உன்னுடைய சொந்த வாழ்க்கையில உன் அருகதை அப்படி இருக்கு. யாருக்கு? நம்ம சவுக்கு அண்ணனுக்கு. உங்களுடைய வாழ்க்கையோடைய அருகதை இப்படி இருக்கிறப்ப நீங்க பெண்களை குறித்து இழிவா எந்த ஒரு ஆதாரமற்ற ஒரு இழிவான பேச்சை நீங்க பேசுறீங்கன்னா, அப்ப தொடர்ந்து நீங்க சவுக்கு சங்கருடைய வரலாறை பாத்தீங்கன்னா அவருடைய பேச்செல்லாம் யூடியூப் சேனல்ல பாருங்க. அப்ப தொடர்ந்து வந்து சவுக்கு சங்கருடைய அந்த மூளை, அது எண்ணம், செயல், உடம்புல இருக்கிற நரம்பு நாளங்கள் எல்லாமே வந்து பெண் குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான உங்களுக்கு வெறுப்புணர்வு ஏன் வந்தது? அந்த தோழன்ற வார்த்தையை நீங்க வந்து ஊடகத்தின் முன்பு நீங்க பேசி அதை அவ்வளவு இழுக்கா நீங்க நடந்துக்கிறீங்கன்னா அப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளரா நீங்க? ஆனால் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து நல்லது கெட்டதை வந்து இது சரி இது தவறுன்னு அதை ஒரு எடிட்டிங்ல வந்து கட் பண்ணி தானே அவங்க வந்து பதிவு செய்வாங்க. அப்ப நீங்க பத்திரிகையாளர்ன்ற போர்வையில வந்து நீங்க ஒரு அரசாங்கத்தை வந்து யாருக்கிட்டே ஏவல் துறையா நீங்க வந்து செயல்பட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க வந்து அரசாங்கத்தை இப்படி வந்து கேவலப்படுத்தணுன்ற அவசியம் என்ன உங்களுக்கு? என்ன அப்படி உங்களுக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கு? சவுக்கு சங்கருக்கு எதனாவது, அதாவது சிறையில வந்து கடலூர் சிறையில இருக்கிறப்போ அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் நான் எழுதினேன் அப்படின்னு சொன்னார். அவருக்குன்னு வாழ்க்கை வரலாறு என்னன்னு தெரியுங்களா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும், அதாவது பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் ஐயா போன்றவர்கள்லாம் என்கிட்ட சொல்லி உரையாடுனது பிரகாரம் பார்த்தீங்கன்னா, savukku shankar வந்து தன்னுடைய தந்தை மரணத்துல, அதாவது பணியின் போது இறந்துட்டாரு. அந்த இறந்ததுனால குடும்பத்துல இருக்கக்கூட ஏதாவது ஒரு ஆண் மகனுக்கு வந்து பணியின் போது இறந்தாங்கன்னா காவல்துறையில அரசு பதவியிலேருந்து இறந்து போனாங்கன்னா அந்த பணி கொடுப்பாங்க. அப்படி 10ஆம் கிளாஸ் மட்டும் படித்த savukku shankar எந்த ஒரு திறமையும் கிடையாது, எந்த ஒரு அறிவும் கிடையாது, எந்த ஒரு தியாக மனப்பான்மையும் கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில உனக்கு உங்க அப்பாவுடைய பதவி உங்களுக்கு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கிடைச்சிது. அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அந்த பதவிக்கு அப்பாவுடைய மாண்பை காப்பாற்றணும், அப்பாவுடைய கௌரவத்தை காப்பாற்றணும், அந்த காவல்துறையில அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் லஞ்சம் ஊழலை ஒழிக்கணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துச்சா? இல்லை. அங்கேயே பணி நீக்கம் செய்யப்பட்டு வெளியே வந்தீங்க. ரெண்டாவது சுய, அதாவது குடும்ப வாழ்க்கையிலன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டாவது மனைவி வந்து இன்னைக்கு வந்து ஒரு கை குழந்தைய வச்சுட்டு மாசம் 2000 ரூபாய் கேட்டு இன்னைக்கு ஜீவனாம்சம் கேட்டு போராடிட்டு இருக்காங்க. உன்னுடைய சொந்த வாழ்க்கையில உன் அருகதை அப்படி இருக்கு. யாருக்கு? நம்ம சவுக்கு அண்ணனுக்கு. உங்களுடைய வாழ்க்கையோடைய அருகதை இப்படி இருக்கிறப்ப நீங்க பெண்களை குறித்து இழிவா எந்த ஒரு ஆதாரமற்ற ஒரு இழிவான பேச்சை நீங்க பேசுறீங்கன்னா, அப்ப தொடர்ந்து நீங்க சவுக்கு சங்கருடைய வரலாறை பாத்தீங்கன்னா அவருடைய பேச்செல்லாம் யூடியூப் சேனல்ல பாருங்க. ஸ்ரீமதி அவங்களுடைய மரணத்துல அந்த பணத்துல பணத்தை தேர்த்துருப்பாரு. ரெண்டாவது வந்து அந்த கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டிலேயே முதல் பெண் ஓட்டுநர், அதுவும் இளம் பெண் ஓட்டுநரா பேர் வாங்கினா நம்ம ஷர்மிளா அந்த தங்கச்சியை வந்து அவ்வளோ இழிவா அந்த பாப்பா வந்து ஓட்டுநரா இருந்து அந்த வந்து விளம்பரம் தேர்னாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பெண்கள் குறித்து அவ்வளோ ஒரு அவதூறு பேசுறீங்க. அப்ப தொடர்ந்து வந்து சவுக்கு சங்கருடைய அந்த மூளை, அது எண்ணம், செயல், உடம்புல இருக்கிற நரம்பு நாளங்கள் எல்லாமே வந்து பெண் குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான உங்களுக்கு வெறுப்புணர்வு ஏன் வந்தது?
அப்ப நீங்க வந்து சில பெண்களால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அப்ப நீங்க உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க சில பெண்களால பாதிக்கப்பட்டிருந்தா அதை நீங்க சட்ட ரீதியாக தானே நீங்க போயிட்டு பேஸ் பண்ணணும். அதை விடுத்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு காவல்துறையில நேத்து கூட பாத்திருப்பீங்கண்ணா, ஒரு சீன் பாத்தீங்களா நேத்து எல்லாருமே? அதாவது வந்து ஒரு வாகனத்துல 10 பெண் புலிகள் ஒரு நரியை வந்து தூக்கிட்டு வர மாதிரி இருந்திருக்கும். அந்த சீன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படியே கண் கொள்ளா காட்சி மாதிரி தான் இருந்தது. 10 பெண் போலீஸுங்க ஒரு அந்த அவர் வந்து உட்கார வச்சு தூக்கிட்டு வந்து இந்த விட வந்து கேவலப்படுத்த முடியுமா சவுக்கு சங்கரை? உங்களை யாரு ஏவுனாங்க? அதாவது தமிழ்நாட்டுல வந்து சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்குது யாருன்னு பாத்தீங்கன்னா, சவுக்கு சங்கரால ஆதாயம் அடைஞ்சவங்க, ஆதாயம் அடைஞ்சிட்டு இருக்கவங்க, இனிமே ஆதாயம் அடைய போறவங்க தான் இன்னைக்கு கைதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. மத்தபடி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்களா? இல்ல. ரெண்டாவது வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து எதிரும் புதிருமா உட்காந்து சமூகத்திற்கு எதிராக ஒரு கருத்துக்களை பேசுற போது புனிதமான ஒரு வார்த்தையை சொல்லி பேசுறாரு. யார் பேசுறாருன்னா சவுக்கு சங்கரும் ரெட்பிக்ஸ் பிலிக்ஸ் ரெண்டு பேருமே. என்ன அந்த புனிதமான வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா தோழர்னு கூப்பிடுறாரு. அந்த தோழர் அப்படின்ற வார்த்தைக்கும் அந்த அந்த சொல்லுக்கும் அந்த அந்த சொல்லுடைய மகிமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த தோழன்ற வார்த்தையோடைய அந்த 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 வார்த்தைக்குன்னு இங்க இந்தியாவில மட்டும் இல்ல, உலக லெவல்ல வந்து அந்த தோழன்ற வார்த்தையை கூப்பிட்டா ஒரு பெண்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு குற்றம் நடந்தாலோ, இந்த மண்ணுக்கு எதிராக ஒரு உரிமை பிரச்சனை நடந்தாலோ, நீ வறுமையில வாழ்னாலோ, சாதி மதத்துக்கு எதிராக உனக்கு அடக்குமுறை இருந்தாலும், சமூக நீதிக்கு எதிராக நீ உனக்கு வந்து அடக்குமுறை உங்க மேல ஏவப்பட்டாலோ, தோழர்ன்ற வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க, தோழர்களேன்னு கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு லட்சக்கணக்கான கைகள் கரங்கள் வந்து உங்களை நோக்கி வந்து ஏன் எதுக்குன்னு கேட்காம உங்களுக்காக நின்று ஆயுதமா ஏந்தி அவன் உயிரை தியாகம் பண்ணி இருப்பான். அந்த தோழன்ற வார்த்தையை நீங்க வந்து ஊடகத்தின் முன்பு நீங்க பேசி அதை அவ்வளவு இழுக்கா நீங்க நடந்துக்கிறீங்கன்னா அப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளரா? நீங்க தொடர்ந்து வந்து உங்க வாழ்க்கையில 1008 அழுக்குகள் இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலை நீங்க வந்து ஒரு பெண்ணை, அதை பெண் காவலர்களை வந்து அவ்வளவு இழிவு செஞ்சு பேசுறீங்கன்னா அப்ப ஒரு அரசாங்கத்தை நேரடியா எதிர்க்க திராணி இல்லாதவங்க உங்களை ஏவுறாங்க. இப்ப சட்டப்படி இப்ப வந்து savukku shankar மீது வந்து பல இடங்கள்ல வந்து புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒருத்த வந்து ஒரு தவறை வந்து செய்யறான்னா அதை தூண்டுறவன் தான் முதல் குற்றவாளி. என்னுடைய புகார்ல தான் இன்னைக்கு ஃபெலிக்ஸ்ன்றவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. நாங்க என்ன கேக்குறோம்னா, குண்டர் சட்டம் வந்து savukku shankar மீது மட்டும் போடக்கூடாது, ஃபெலிக்ஸ் மீதும் குண்டர் சட்டம் போட்டு அவரை உள்ள வச்சு இவங்க ரெண்டு பேரை இயக்குறது யாரு, உங்களுக்கு பணம் கொடுத்து உங்களை இயக்குறது யாரு, உங்களை இந்த மாதிரிலாம் பேச சொல்லி பெண்களை இழிவாக பேச சொல்லி சொன்னது யாருன்னு அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல வந்து 100க்கு 99% ஆண்கள் மேல புகார் கொடுத்துன்னு தான் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளம்னு உருவாக்கப்படு இருக்கிறப்ப அந்த சமூக வலைத்தளங்கள்ல கமாண்ட், அதாவது கருத்துக்கள்ன்ற ஒரு இதுல பாத்தீங்கன்னா வந்து அதிகமா வந்து பெண்களை இழிவு செஞ்சு அவங்களோட தொழிலை கேவலப்படுத்தி பொது வாழ்க்கையில இருக்கிற பெண்களை இழிவு செஞ்சு அவங்க செய்யற அந்த அரசியல் போராட்டங்களை கேவலப்படுத்தி பேசுற ஆண்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய, அதாவது இந்தியா முழுக்க இருக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற நபர்கள்லாம் வந்து அவங்க பேசின பேச்சுக்கு எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சு, நான் கூட கண்டனம் தெரிவிச்சேன். அதுல திமுகல ஒரு பேச்சாளர் பேசுனதுக்கு அவங்க கட்சியில இருந்து நீக்கினாங்க, சிறைப்படுத்தினாங்க, தண்டனை கொடுத்தாங்க தான். தண்டனை இல்லாமலாம் கிடையாது, சட்டம் கடுமையான நடவடிக்கை எடுக்குது. ஆனால் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து நல்லது கெட்டதை வந்து இது சரி இது தவறுன்னு அதை ஒரு எடிட்டிங்ல வந்து கட் பண்ணி தானே அவங்க வந்து பதிவு செய்வாங்க. அப்ப நீங்க பத்திரிகையாளர்ன்ற போர்வையில வந்து நீங்க ஒரு அரசாங்கத்தை வந்து யாருக்கிட்டே ஏவல் துறையா நீங்க வந்து செயல்பட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க வந்து அரசாங்கத்தை இப்படி வந்து கேவலப்படுத்தணுன்ற அவசியம் என்ன உங்களுக்கு? என்ன அப்படி உங்களுக்கு ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கு? இது மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, கேள்வியா கேட்கறாங்க இல்லையா? நேத்து கூட வந்து பெண் காவலர்களை அவ்வளவு இழிவா சொல்லி நீங்க பேசுறீங்க. சிறையில என்ன அடிக்கிறாங்க, என்ன கையை உடைச்சிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க. சிறையை பொறுத்த, நான்லாம் சிறை வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வந்தவன். சிறையை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா வந்து டாய்லெட்ல இருந்து அங்க அதாவது படுக்கிற இடம் இல்ல எல்லாமே வந்து டைல்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. சாதாரண சின்ன டம்ளர்ல தண்ணி ஊத்துனா கூட நீங்க கால் வச்சுன்னா வழுக்கி கீழே தான் விடணும். முதல்ல சிறைக்குள்ள போனீங்கன்னாவே வந்து அதாவது இந்த கஞ்சா போதையில அடிமையானவங்க, போதைக்கு அடிமைப்பட்டவங்க எல்லாருமே வந்து உள்ள வந்து இந்த பீடிக்காக ஆசைப்படுவாங்க. அப்ப savukku shankar அப்படி ஆசைப்பட்டிருப்பாரு, ஏதாவது வழுக்கி விழுந்திருப்பாரு, கை குடஞ்சிருக்கலாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் சிறையில இருக்கக்கூடிய ஜெயிலர்களும் அந்த சூப்பரண்டர் எல்லாருமே வந்து சிறையில இருக்கக்கூடிய சிறைவாசிகளை பாதுகாப்பா தான் அவங்க வச்சிருப்பாங்க. அதை மீறி வந்து இவர் வந்து பொய்யும் புரட்டமா அந்த அரசாங்கத்து மேல வந்து குற்றச்சாட்டை முன் வச்சு இவரை வந்து இது சீக்கிரமா வந்து இவங்க பிணையில வெளியே விட்டுருவாங்க, இவர் பண்ண பேசின பேச்செல்லாம் வந்து நியாயப்படுத்தலான்றதுக்காக பேசுறாரு. கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் அது போல நபர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு திருமணம் வந்து 3 திருமணம் ஆயிருக்கு. அதுல 2வது திருமணம் ஆகி தன்னுடைய குழந்தைக்கு அவங்களுக்கு ஜீவனாம்சம் காட்டி இன்னைக்கும் போராடிட்டு இருக்காங்க. நீங்க அந்த உன் பெத்த குழந்தைய உன்னால பாதுகாக்க முடியுதா? உன் பெத்த குழந்தைய உன்னால பாதுகாக்கிறதுக்கு துப்பு இல்ல வக்கு இல்ல. நீ எப்படி நீ பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி நீ எப்படி ஊடகத்துல பேச முடியும்? இல்ல கண்டிப்பா கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க எதனா பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி எங்களை பேசிருக்கீங்களேன்னு என்ன கேட்டிருப்பாங்க. இவர் ஏதாவது தென்னாட்டுல நான் பதில் சொல்லியிருப்பார். அதனால் நீங்க யார் என்ன கொடுங்க, நான் உடனே நீதிமன்றத்தில் ஹியூமன் ரைட்ஸ்ல பெண்கள் உரிமையில உங்க மேல புகார் கொடுக்க போறேன் என்ன நம்பர் கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லாமலாம் வந்து ஒரு காவல் அதிகாரி வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பெண் காவலர்களை வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு மதிக்கணும். ஏன்னா அவங்க வந்து காக்கி உடை அணிஞ்சு அவங்க ஆண்களுக்கு நிகரா வந்து இன்னைக்கு வந்து போராடி தான் இந்த பணிக்கெல்லாம் வராங்க. அப்படிப்பட்ட பெண்களுடைய அந்த தொழிலை வந்து கேவலப்படுத்துற அளவுக்கு பேசுற சவுக்கு சங்கரை வந்து சிறையிலே வச்சு தண்டனை கொடுத்து அவங்களெல்லாம், அதாவது பெண்களை குறித்து அவதூறா பேசுறவங்க, பெண்களை வந்து இழிவா பேசுறவங்க இந்த சமூகத்திலே வாழவே தகுதி இல்லாதவங்க. அதனால இவங்க சிறைப்படுத்துறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.